வணக்கம். ஒரு சிறுகதை. ஒரு பள்ளிக்கூட வாசலில் பலூன்காரர் ஒருவர் பலூன்களை விற்று கொண்டிருந்தார். அவை மேலே பறக்கும் பலூன்கள். அவர் பலூன்களில் காற்றடைத்து விற்பதை ஒரு சிறுமி கவனித்துக் கொண்டிருந்தாள். மெல்ல பலூன்காரரிடம் வந்தாள். இந்த பலூன்கள் எல்லாமே மேலே பறக்குமா என்று கேட்டாள். பறக்குமே, என்ன விஷயம் என்றார். பலூன் எந்த கலர் இருந்தாலும் பறக்குமா என்று மீண்டும் கேட்டாள் அந்த சிறுமி. சிறுமி ஏன் இப்படி கேட்டாள் என்று பலூன்காரர் புரியவில்லை. ஏம்மா கேட்குற? இல்லை, பலூன் கருப்பு கலர் இருந்தா கூட பறக்குமா? பலூன்காரருக்கு இப்போது விஷயம் புரிந்தது. அந்த சிறுமியின் நிறம் கருப்பு. பலூன் மேலே போறதுக்கு காரணம் அதோட கலர் இல்லைம்மா, உள்ள இருக்கிற வாயு தான். என்ன கலர் ஆனாலும் உள்ள இருக்கிறது சரி இருந்தா யார் வேண்டுமானாலும் உயரலாம் என்றார். நமக்குள் இருக்கும் திறமையை சக்தியாக வெளிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் முன்னேற்றம் அடையலாம். சிந்தியுங்கள். நன்றி.